நான் பார்க்கிற போது பெரிய அளவு பெண்களை பார்க்கிறேன். பெண்களிடம் பேசுவது என்பது எப்போதுமே எனக்கு கூடுதலான மகிழ்ச்சியை கொடுக்கிற ஒரு விஷயம். அதுக்கு நான் ஆண்கள்கிட்ட பேசுறது மகிழ்ச்சி இல்லைன்னு சொல்லிடாதீங்க. பெண்களிடம் பேச என்னங்க இதுக்கு கூட இவ்வளவு கம்மியா கை தட்டுறீங்க? கூடுதலான மகிழ்ச்சியை கொடுப்பது ஏனென்றால் நாம ஒருத்தர் ஒருத்தர் இன்னும் கூட நல்லா புரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு இன்னும் சிறப்பாக புரியும். மேடையிலே பேசுகிற என்னை பற்றி உங்களுக்கு இன்னும் சிறப்பாக புரியும். அதனால இத்தனை திரளாக இங்கே பெண்கள் கூடி இருக்கிற போது எனக்கும் மகிழ்ச்சி கூடுதலாக இருக்கிறது. ஒரு சில உறவுகள் அப்படி அமையும் இல்ல வாழ்க்கையில. நம்ம எல்லாருக்கும் யோசிச்சு பார்த்தா நம்மை மிதித்தவர்கள், நம்மை அழ வைத்தவர்கள், நம்மை அவமானப்படுத்தியவர்கள், தோல்வி என்ற படுகுழியிலே நம்மை தள்ளியவர்கள், இவங்களை பத்தி தான் நம்ம அடிக்கடி நினைப்போம். அப்படித்தானே? கொஞ்ச நேரம் கண்ணை மூடினா துரோகங்கள் தான் ஞாபகத்துக்கு வரும். எப்படி சொல்லிட்டால என்ன? இப்போ ஒரு அம்மா என்கிட்ட சொல்லிச்சு, மேடம் நீங்க என்னவோ சொல்றீங்க எப்பவும் மகிழ்ச்சியா இருங்கன்னு, எனக்கு மகிழ்ச்சியாவே இருக்க முடியலன்னுச்சு அந்த அம்மா. ஏம்மா ஏன் மகிழ்ச்சி? எங்க நாத்தனாரை நினைச்சா எனக்கு பொங்கி பொங்கி வருதுன்னுச்சு. என்னம்மா பண்ணாங்க உங்க நாத்தனாரு? என்ன பண்ணாங்க? அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் வச்சாங்க. நான் போய் நின்னு வடை சட்டியில கருகி வந்தவங்களுக்கெல்லாம் வடையை சுட்டு சுட்டு போட்டு ரெண்டு நாள் வேலை செஞ்சேன் அவங்க வீட்டுல. கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் மகராசி எனக்கு புடவை எடுத்து கொடுக்குது. வெறும் முந்நூறு நானூறு ரூபாய்க்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்குது. நினைச்சாலே எனக்கு பொங்கி பொங்கி வருது, மறக்க முடியலன்னுச்சு. நான் சொன்னேன், அப்படியாம்மா, கல்யாணம் எப்ப நடந்ததுமா? போன வருஷமா? இல்லைங்க. ரெண்டு வருஷம் இருக்குமா? இல்லைங்க. அப்ப எப்பதாம்மா அவங்க வீட்டுல கல்யாணம்? அது ஆச்சுங்க இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடிங்க. இந்த படையப்பா படத்துல நீலாம்பரி ஒரே வீடியோ கேசட்டியே முப்பது வருஷம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, அது மாதிரி அந்த அம்மா வடச்சட்டியில நின்னதை இருபத்தி நாலு வருஷம் மறக்கவே இல்லை. என்ன சொல்ல, இப்ப நினைச்சா கூட எனக்கு அது பொங்கி பொங்கி வருதுங்குது. நான் இதை பெரும்பாலும் பார்த்துருக்கேன், என்கிட்டயே கூட நான் பார்த்துருக்கேன். நீங்க வேற நான் வேற இல்லை, எல்லாம் ஒண்ணு தானே. நமக்கு முதலில் ஞாபகம் வருவது சில பேர் நமக்கு செய்த துரோகம். அப்புறம் நல்லா வந்துட்டு இருப்போம், அந்த நேரம் பார்த்து நம்ம இடத்த எவனாவது ஒருத்தன் பிடிச்சி கீழே தள்ளிடுவான். மேடையில் இருக்கிற ஐயாக்களுக்கெல்லாம் அது ரொம்ப நல்லா தெரியும். நாம தான் செஞ்சிருப்போம், வேற ஒருத்தன் பேரை வாங்கிட்டு போயிடுவான். அலுவலகங்களில் வேலை செய்கிறவர்களுக்கு தெரியுங்க, நிறைய ஆசிரியர்கள்லாம் இருக்கீங்க, அவங்க முகத்தை பார்த்தாலே தெரியும். ராவெல்லாம் அந்த மாதிரி தான் உழைச்சிருக்கோம், பேர் வேற ஒருத்தருக்கு. இந்த மாதிரி நமக்கு தீமை செய்தவர்களை அடிக்கடி நினைக்கிறோம். ஆனா உண்மையில எல்லாரும் நமக்கு தீமை மாத்திரம்தான் செய்தார்களா? யாரோ ஒருவர் நமக்கு வாழ்க்கையில உதவி செய்திருக்கிறார், அவரை நாம் நினைக்கிறோமா? திரும்ப நான் மருத்துவமனையில இருந்த அந்த காலகட்டத்தை நினைத்து பார்க்கிறேன். கொஞ்சம் கஷ்டமான கா அதை பத்தி நான் ரொம்ப பேச விரும்புறதில்லை. ஆனா நீங்க எல்லாம் சொந்தமாயிட்டீங்க, அதனால உங்கள்கிட்ட பேசலாம்.
அந்த ஒரு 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 பத்து பதினஞ்சு நாள் ரொம்ப கஷ்டமான காலங்க. அந்த ப்ரொசீஜர்லாம் முடிஞ்சு ஒரு பதினைந்து நாள் ரொம்ப கஷ்டமான காலகட்டம், வலியோடு வாழ வேண்டிய ஒரு காலகட்டம். அதற்கான பெயின் கில்லர்ஸ் ரொம்ப கொடுக்க முடியாது, ஏனென்றால் அது சேராதுன்றதுனால வலியை பொறுத்துக்கணுமான்னு டாக்டர் சொல்லிட்டார். வலி எப்படிங்க பொறுத்துக்கிறது? வலி என்பது விடாமல் மரத்திலே கொத்திக்கொண்டே இருக்கிற ஒரு மரங்கொத்தி பறவையை போல தலையிலே கொத்திக்கொண்டே இருந்தா எப்படி நம்ம சிரிச்சுக்கிட்டே இருக்க முடியுமா நம்மால? அப்போ எனக்கு ஒரு யோசனை தோன்றியது. நமக்கு நன்மை செய்தவர்களை நினைத்து பார்க்கிறதுக்கு இது ஒரு சந்தர்ப்பம். ஏன்னா நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம், நமக்கு நன்மை செய்தவர்களை நினைத்து பார்க்க நமக்கு நேரமே கிடையாது. யாரெல்லாம் நன்மை செய்தார்கள்? எனக்கு உதவி செஞ்ச ஒரு ப்ரொஃபஸர், எனக்கு அட்மிஷன் கொடுத்த ஒரு அம்மா, இவர் சார் மாதிரி உதவி செய்தவர்கள், இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேருக்கு ஃபோன் பண்ணி தேங்க்யூன்னு சொன்னேன். ஒன்றும் பெருசாக சொல்ல, நம்ம என்ன செய்ய முடியும்? உங்களுக்கு காசு பணத்தை கொடுக்க முடியுமா? ஃபோன் பண்ணி நீங்கள் எனக்கு உதவி செஞ்சீங்க, அதை இப்போ நினைச்சு பார்த்தா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நான் உனக்கு உதவி செஞ்சு இருபது வருஷம் ஆச்சம்மா, இல்லை திடீர்னு ஞாபகம் வந்தது எனக்கு. அப்பதான் தெரிஞ்சுது, gratitude is such a great healer. நன்றி உணர்வு என்பது நம்முடைய காயங்களை ஆற்றக்கூடிய மா மாபெரும் சக்தி கொண்டது. யாருக்கா தேங்க்யூன்னு சொல்லி பாருங்களேன், அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கிறதோட உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அது காயங்களை ஆற்றக்கூடிய சக்தியை கொண்டது. Gratitude is a healer. அல்ல, மற்றவர்கள் செய்கிற தவறுகளை நினைப்பதை விட யாரோ ஒருத்தர் செய்த நன்மையை நினைத்து பார்த்தால் நம்முடைய மனமும் மகிழ்கிறது, அவர்களுடைய மனமும் மகிழ்கிறது. இந்த மேடையில் அதற்காக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பை கொடுத்த இந்த அறக்கட்டளையை சார்ந்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லிக் கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்ப இங்க இருக்கிற போது ஆதரவற்ற சில பெண்கள், அவர்களுக்கான உதவிகளை இவர்கள் வழங்கினார்கள். அந்த பெண்களினுடைய முகத்தை எல்லாம் நான் பார்த்தேன். அதுல ஒரு சின்னஞ்சிறு தயக்கம், ஒரு மேடையில ஏறி வர்றதுக்கு ஒரு சின்ன தயக்கம். அதை வாங்கிக்கிற போது அவங்களுக்கு சிரிக்கிறதா சிரிக்கக்கூடாதா, thank you சொல்லணுமா நன்றின்னு சொல்லணுமா சொல்ல, அதெல்லாம் சில குழப்பங்கள். ஆனா அதை வாங்கிட்டு அவங்க கீழே இறங்கி போகும்போது அவர்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கிறதோ இல்லையோ, நம் எல்லாருக்கும் ஒரு பாடம் இருக்கிறது, அப்படிதானே? வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சி என்பது பெறுவதில் இல்லை நண்பர்களே, கொடுப்பதில் தான் இருக்கிறது. பெறுவது மகிழ்ச்சின்னு நம்ம பிள்ளைகளை நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
அதனாலதான் கேட்டுக்கிட்டே இருக்கான், பதினெட்டு வயசான பைக் வாங்கிக்கான்னு தான் கேட்கறான். எதுக்குடா பதினெட்டு வயசுல பைக்குன்னா நீ வாங்கி தரலன்னா நான் சாப்பிட மாட்டேன், சோறு தின்ன மாட்டேன், போன் வாங்கி தரலன்னா சாப்பிட மாட்டேன். பெறுவதிலே மகிழ்ச்சி என்று நினைப்பது ஒரு வயது. ஆனா அந்த வயதை கடந்து நாம் வருகிற போதுதான் நமக்கு தெரிகிறது, கொடுப்பதிலே இருக்கிற மகிழ்ச்சி பெறுவதிலே ஒரு நாளும் இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்கின்றோம். அந்த மகிழ்ச்சியை இவர்கள் பெறுவதற்கு காரணமாயிருக்கிற இந்த அறக்கட்டளையை நடத்துகிறவர்களுடைய நல்ல நோக்கங்களை நான் நெஞ்சார பாராட்டுகின்றேன். கொடுப்பதுன்னா என்ன கொடுப்பது? எல்லாம் கொடுக்கிற மாதிரி எனக்கு என்கிட்ட இருக்கு, என்கிட்டயே எதுவுமே இல்லை அப்படிதானே நம்ம நிறைய பேர் சொல்லுவோம். எனக்கு யாராவது கொடுத்தா நல்லா இருக்கும், எனக்கே எதுவும் இல்லை, நான் மற்றவங்களுக்கு என்னத்தை கொடுக்கறதுன்னு. அப்போ பைபிளில் நான் படித்த, நான் அதிகம் படித்ததில்லை, ஆனால் நான் படித்த வரையில் எனக்கு ரொம்ப என் உள்ளத்தை கவர்ந்த ஒரு கதை. யார் மிக அதிகமாக கொடுத்தார்கள் என்று இயேசுநாதரிடம் கேட்கப்பட்டது. யார் அதிகமாக கொடுத்தாங்க? சில பேர் நிறைய கொடுத்திருப்பாங்க. ஆனால் இயேசு என்ன சொன்னார் என்றால், ஒரு கிழவியை காண்பித்து இந்த கிழவிதான் மிக அதிகமாக கொடுத்தாள் என்று இயேசு சொல்லுகிறார். அந்த அம்மா ரொம்ப கம்மியா தான் கொடுத்துருக்கு. நம்ம ஊர் கணக்கு படி சொன்னா ஒரு பைசா ரெண்டு பைசா அவ்வளவுதான் கொடுத்துருக்கு. அதை விட நிறைய கொடுத்தவர் தான். இந்த இந்த அம்மா நிறைய கொடுத்துருக்குன்னு எப்படி சொன்னீங்க என்று இயேசுவை கேட்கிற போது, மற்றவர்கள் அவர்களிடம் இருப்பதில் ஒரு சிறு பகுதியை கொடுத்தார்கள். இந்த இந்த முதிய பெண்ணோ அவளிடம் என்ன இருக்கிறதோ அத்தனையையும் கொடுத்தாள். எனவே எல்லாரையும் விட இவள்தான் மிக அதிகம் கொடுத்தவள் என்று இயேசு சொன்னதாக பைபிளில் ஒரு கதையை நான் படித்தேன். எனவே கொடுப்பதில் ரொம்ப முக்கியம் என்னன்னா எவ்வளவுன்றது இல்லை, அமௌண்ட் இல்லை, கொடுக்கணும்ன்ற மனசு இருக்கு பாருங்க, அந்த மனதுதான் வணங்கத்தக்க மனது. இப்போ இவர்கள் இங்கே அனாதை குழந்தைகளுக்காக ஆர்ஃபனேஜ் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சகோதரர் சொன்னார், அந்த முதியோர் இல்லத்திலேயே அங்கேயும் நான் உள்ள போயெல்லாம் செக் பண்ணேனார். அவர் கொடுக்கறதுக்கு முன்னாடி எவ்வளவு உஷாரா கொடுக்கிறாருன்னு யோசிச்சு பாருங்க. அப்படிதான் கொடுக்கணும். ஏன்னா நம்ம ஊர்லங்க தப்பா எடுத்துக்காதீங்க, முன்னாடி எல்லாம் ரெண்டு பேர் தான் இருந்தாங்க, கொடுக்கிறவர்கள் பெறுகிறவர்கள், ரெண்டே ரெண்டு பேர் தான், நேரடியாக தான் கொடுப்பாங்க. அப்படித்தானேங்க? இப்ப அதியமான் வந்து அவ்வைக்கு நெல்லிக்கனியை கொடுத்தான், நம்ம படிச்சிருக்கோம். பாரி முல்லைக்கு தேர் கொடுத்தார். இதுல கொடுக்கிறவர் பெறுகிறவர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. இப்ப கொடுக்கிறவர் பெறுகிறவருக்கு நடுவுல சில அமைப்புகள் வந்து விட்டது. இந்த அமைப்புகள் சரியாக செயல்படுகிறதா என்று பார்க்க வேண்டிய பொறுப்பு கொடுக்கிறவர்களுக்கு இருக்கிறது. அந்த பொறுப்பை இந்த சகோதரர் மிகச்சரியாக செய்திருக்கிறார். அதனால அவருக்கு பாராட்டுக்கள். இன்றைக்கு பிறந்த நாள் வேற அவருக்கு, கரெக்டா.
சவரிமுத்து ஐயா அவர்கள் அதை எப்படி அந்த இயக்கத்தை சரியாக நடத்துகிறார். ஒரு டாய்லெட் கூட சுத்தமா இருக்குன்னு அவர் சொன்னார். எனக்கு அது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்ததுயா. ஏன்னா எல் ஒரு இடம் சரியா இருக்கான்னு நீங்க பார்க்கணும்னா நீங்க பார்க்க வேண்டிய முதல் இடம் டாய்லெட் தான். நான் சொல்றேன்னு யாரும் வருத்தப்பட, ஒரு பள்ளி வெளியிலலாம் நல்ல பிரம்மாண்டமா இருக்கும், பெயிண்ட் கீண்ட் அடிச்சு சூப்பரா வச்சிருப்பாங்க. உண்மையிலேயே அது சரியாக நடக்கிறதா நீங்க பார்க்கணும்னாக்க டாய்லெட், எஸ்பெஷலி விமென்ஸ் டாய்லெட் எப்படி இருக்குன்னு நீங்க போய் பார்க்கணும். அந்த இடம் சுத்தமாக பாதுகாப்பானதாக இருந்தால்தான் அந்த இடம் சரியாக நடக்கிறது என்பதற்கு அதுதான் சான்று. நீங்க ஐஎஸ்ஓ தர சான்றெல்லாம் அப்புறம் நாம போய் பார்க்கணும். மகாராஷ்டிரால என்னங்க நடக்குது, என்ன நடந்தது மகாராஷ்டிரா? பேப்பர்ல படிக்கிறீங்க தானே. இம்புட்டு பிள்ளைங்க, இம்புட்டு மூணு வயசு நாலு வயசு பிள்ளை ஸ்கூல்ல படிக்குது. அந்த பிள்ளைங்க பாத்ரூம்க்கு போற போது அதுக்கு மேல எப்படி சொல்றது, நிறைய குழந்தைகள் இருக்கிறார். படிக்கிறீங்க தானே, பேப்பர் படிக்கிறீங்களா இல்லையாப்பா? ரெண்டே ரெண்டு பேர் மாத்திரம் கை தூக்குறாங்க. இப்போ நம்மை சுற்றி இப்படி இருக்கிற போது நாம் பெண்களை எவ்வளவு தைரியமானவர்களாக எடுத்து செல்ல வேண்டி இருக்கிறது. யோசிச்சு பாருங்க, கல்கத்தாவிலே ஒரு ட்ரெயினி டாக்டருக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது. அதை படிக்கிற போது பெண்கள் சுதந்திரம் கேட்கிறார்கள். நான் வெளியில போய் படிக்கணும்ன்றாங்க. அப்படித்தானம்மா? நான் வெளியில போய் படிக்கணும், தைரியமா போகணும். இப்போ அந்த பெண் குழந்தைகளே பயப்படுறாங்க, ஐயோ நான் தனியா போக எனக்கு பயமா இருக்கு. இதுவா நாம் விரும்புவது? பெண்களுக்கு விடுதலை வேண்டும் என்று நூறு வருஷங்களுக்கு முன்னால் மகாகவி பாரதி இந்த மண்ணிலே பாடிவிட்டு சென்றார். பாடிவிட்டு சென்றாரா இல்லையா? எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பில்லை கான் என்று கும்மியடி என்று பாடினார். வேதங்கள் செய்யவும் நீதிகள் சொல்லவும் வேண்டி வந்தோம் என்று கும்மியடி. சாதம் படைக்கவும் செய்வோம், தெய்வச்சாதி படைக்கவும் செய்வோம், எல்லாவற்றையும் பெண்களால் செய்ய முடியும் என்ற கனவு இந்த மண்ணிலே வந்து நூறு வருஷமாச்சு. நூறு வருடங்களுக்கு பின்னால் மருத்துவமனையிலே பணி செய்கிற ஒரு டாக்டருக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் நாம் எந்த இடத்திலே நிற்கின்றோம்? அப்போ நாம் முதலிலே கொடுக்க வேண்டியது நம்முடைய பெண்களுக்கான மிகச்சரியான பாதுகாப்பை. அதை விட முக்கியமாக நாம் கொடுக்க வேண்டியது நம் வீட்டிலே வளருகிற நம்முடைய ஆண் குழந்தைகளிடம், பெண் என்பவள் ஒரு உடல் மாத்திரம் அல்ல, அவளை ஒரு உடலா மாத்திரம் பார்க்காத, அவளுக்குன்னு அறிவு இருக்கு, அவளுக்குன்னு மனசு இருக்கு, அவளுக்கு என்று ஒரு ஆன்மா இருக்கிறது என்று நம்முடைய ஆண் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதைத்தான் முதன் முதலில் இந்த சமூகத்திலே நாம் செய்ய வேண்டும்.
என்னங்க இங்க கிருஷ்ணகிரியில ஒரு பிரச்சனை, மகாராஷ்டிரால ஒரு பிரச்சனை, வெஸ்ட் பெங்கால்ல கல்கத்தா, பேப்பரை திறக்கவே பயமா இருக்குன்னாக்க நம்ம பெண் குழந்தைகள் எப்படி தைரியமாக வளர்ப்போம்? அப்ப என்னன்னா, ஆண்கள் பெண்களை உடலாக மாத்திரம் பார்க்கிறார்கள். அவள் உடல் மாத்திரம் இல்ல, அவளும் ஒரு ஆன்மா தானப்பா. அவளுக்கு அறிவு இருக்கு, உனக்கு இருக்கிற அதே உன்னோட அதிகமா அறிவு இருக்கு அவளுக்கு. அதனால தானே பிளஸ் டூல ஒவ்வொரு சமயம் ரிசல்ட் வரும்போது மாணவர்களை விட மாணவிகள் அதிக மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடைந்தார்கள். எப்படி வருது? அப்ப சமமாக பார்க்க கற்றுக் கொடுக்கிற பார்வை இருக்கிறது, அதுதான் இந்த சமூகத்தில் நாம் முதன் முதலாக செய்ய வேண்டியது. அதற்கு என்ன தேவை என்றால் ஒன்றே ஒன்றுதான், நீங்க சொல்லிக் கொடுப்பதுதான். எல்லா உயிர்களையும் அன்போடு பார்க்கின்ற ஒரே ஒரு பார்வை. அந்த அன்பு நெஞ்சத்திலே இருக்கிற போது தவறுகள் செய்வதற்கான வாய்ப்பு குறையும். நான் முதல்ல சொன்னேன்ல, ஒரு அம்மா இருபத்தி நாலு வருஷமா மாத்தனார் வந்து வடச்சட்டியில வேக வச்சதையே நினைச்சிட்டு இருந்தது. நான் செய்ய வேண்டிய முதல் வேலை நம்முடைய மனதிலே இருந்து அது போன்ற நினைவுகளை நீக்கிவிட்டு அன்பை நிரப்பிக்கொள்ள. அவங்க அப்படி இருந்தா இருந்துட்டு போறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். ஆனா எனக்கு அன்பு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நான் அன்பாக இருப்பேன் என்று நாம் ஒவ்வொருவரும் ஒரு தீர்மானத்தை செய்து கொண்டால் அதுதான் அன்னை தெரசா போன்றவர்களுடைய நினைவுக்கு நாம் செலுத்துகின்ற மிகப்பெரிய அஞ்சலி. நான் கல்கத்தாவுக்கு போயிருந்தேன், இப்ப இல்லை, ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும். கல்கத்தாவில் இருக்கிற காளி கோவில், அங்க போய் காளியம்மனை தரிசனம் செய்துவிட்டு வெளியில வந்தா கல்கத்தா போனவர்களுக்கு தெரியும், கல்கத்தாவில் இருக்கிற காளி கோயிலுக்கு நேர் எதிராகத்தான் அன்னை தெரசாவினுடைய அந்த அமைப்பினுடைய அலுவலகம் இருக்கிறது. நேர எதாப்புல. அங்கேயும் போகணும்னு சொல்லிட்டு நான் போனேன். அல்ல, மதர் எந்த இடத்துல இருந்தாங்க, ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டு உள்ளெல்லாம் போய் பார்த்தேன். மதர் எந்த இடத்துல, அது ஒரு ஒரு ஆபீஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். கீழே ஒரு டார்மெட்ரி இருக்கு, சாப்பிடுகிற அறை, மேலே சில அறைகள்லாம் இருக்கு. மதர் இங்க எந்த அறையில இருந்தாங்கன்னு நான் கேட்டேன். அப்ப மதர் இல்லை, ஆனா அவங்களுடைய இருந்த அந்த அறையை பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஒரு ஆசை. அந்த சிஸ்டர் ஒருத்தங்க கூட்டிட்டு போனாங்க. நான் கூட நினைச்சேன், பொதுவா ஒரு ஸ்தாபனத்தின் தலைவர் என்றால் கொஞ்சம் பெரிய ரூம் இருக்காதாங்க. இப்போ ஒரு ஸ்கூல்னாலே பிரின்சிபலுக்கு கொஞ்சம் பெரிய ரூம் அப்படி தானே இருக்கும். ஒரு ஹாஸ்பிட்டல்னா தலைமை மருத்துவருக்கு பெரிய ரூம் இருக்கும். நான் என்ன நினைச்சேன்னா, அவங்க தானே அதை ஆரம்பிச்சவங்க, அவங்களுக்குன்னு கொஞ்சம் பெரிய அறை மாதிரி ஏதாவது கொடுத்துருப்பாங்க. பெரிய அறையெல்லாம் இருக்கு, ஆனா இவங்க போயிட்டே இருக்காங்க. இந்த அறையா இந்த அறையா, இல்லைங்க இன்னும் போகணும் இன்னும் போகணும். கடைசியில் நான் பார்த்தேங்க, நீங்க இப்ப கூட போய் பார்க்கலாம், அந்த இடம் அப்படியே தான் இருக்கு. மதர் தெரசா இருந்த அறை என்பது மிக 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 சிறிய ஒரு அறை. அது கூட பரவாயில்ல, அந்த அறைக்கு கீழே தான் சமையல் உள் இருக்கு, கிச்சனுக்கு நேர் மேல. அப்ப கிச்சன்ல சம கிச்சனுக்கு பக்கத்துலயே ரூம் இருந்தா ரொம்ப கஷ்டம், பெண்களுக்கு தெரியும் அப்படிதானே? ஏன்னா அந்த ஹீட் ரொம்ப வரும். அந்த சமையல் அறையின் அத்தனை வெப்பமும் வரக்கூடிய ஒரு சின்னஞ்சிறு அறையிலே தான் அன்னை தெரசா வாழ்ந்திருக்கிறார்கள்.
இப்ப மற்றவர்களுக்கு என்று வாழ்கிறவர்களுடைய வாழ்க்கை எப்போதுமே அவர்களுக்கானதை தேடி போகிற வாழ்க்கையாக இருக்காது.